ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம மதுரையில் தரமான காட்டன் புடவைகள் வாங்குறதுக்கு கடல் மாதிரி காட்டன் புடவைகள் குவிஞ்சு கிடைக்கிற ஒரு கடையை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, இந்த கடையில் வந்து செட்டிநாடு காட்டன் புடவைகள், அப்புறம் சுங்கிடி காட்டன் புடவைகள், அப்புறம் ஏராளமான இன்னும் நிறைய காட்டன் புடவைகள் வந்து எல்லா வகையான காட்டன் புடவைகளுமே இங்கே வந்து நிறைய இருக்குங்க.
பார்டரோட வரக்கூடிய இது கவர் பேஜ் பாருங்க, டீட்டெயிலாகவே பல்லு முந்தி வியூ பார்ப்போம்.
ஸோ இது வந்து ஒரு மொத்த விலை கடை அப்படிங்கிறனால நீங்கள் வந்து 4 புடவைகள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் பாருங்க, எம்போஸ் காட்டன். இது செட்டிநாடு காட்டன் சொல்லுவாங்க, கோவை காட்டன் சொல்லுவாங்க.
அதாவது ஒரு செட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு செட்டில் வந்து 10 சேலை கூட இருக்கலாம். பட் வந்து நீங்கள் 4 புடவைகள் வாங்கினா போதும். பட் அதே டைப்பான செட்டு சேலைகள் நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ அது மட்டும் தான் இங்கே கண்டிஷன். இது வந்து மொத்த விலையிலே உங்களுக்கு கிடச்சிரும். இதை வாங்கி நீங்கள் சேல் கூட பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் சொந்த யூஸுக்கும் யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 4 புடவைகள், 4 புடவைகள் வந்து கம்பல்சரி. ஸோ அதே போல் லேட்டஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் இப்போ காட்டன் புடவைகள்லேயே வந்து விதவிதமாக இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவுமே சூப்பராக புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெகுலராக நம்ம வந்து விஸ்வாசம் கட்டம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து புது விஸ்வாசம், அதாவது நியூ விஸ்வாசம்னு சொல்லி ஒரு செட் வந்திருக்கு. அதே போல் வந்து கபாலி காட்டன் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து இவங்க காட்ட போகிறாங்க. ஸோ அது வேறு எந்த கடையும் இல்லைங்க, நம்ம KM sarees தான். ஸோ KM sarees மதுரையில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மதுரை villakuthoon பகுதிக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா அங்கே பக்கத்துலேயே வந்து அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டு.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மதுரை villakuthoon பக்கத்தில் நிற்கிறோம். இது பக்கத்தில் அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா அடையார் ஆனந்த பவன் இருக்கும்.
ஸோ அதற்கு கரெக்டாக வந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்து போகும்.
இந்த அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அருளானந்தம் சந்து இருக்குது.
அந்த சந்து கூட வந்து அசைவ ஹோட்டல், அருளானந்தம் ஹோட்டல்னு ஒன்று இருக்கும்.
இந்த சந்துக்குள்ளே உள்ளே போனோம்னா
ஸோ அது முன்னாடி போர்டு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த சந்துக்குள்ளே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா KM sarees இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம்.
KM சாரீஸில் பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன் நம்ம இறக்கிட்டு இருக்கோம். செட்டிநாடு காட்டனில் அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்து ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இப்போ பாருங்கள், செமையாக வந்திருக்கு. செட்டிநாடு காட்டனில் ஒரு சுங்குடி கட்டம், செக்குடில் ஜரி செக்குடில் ஒரு மயில் பார்டர் வச்சு. ஸோ கலர்லாம் சூப்பராக வந்து இறங்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன் நம்ம கடைக்கு வந்துட்டே இருக்குங்க. டெய்லி அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். பாருங்கள், எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கான கலெக்ஷன். ஓகே மக்களே வணக்கம். நம்ம KM சாரீஸில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்குன்னே அவ்வளோ செக்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 செக்ஷன் வச்சிருக்கோம். எல்லா செக்ஷனுமே ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு செக்ஷனில் காட்டன் சாரீஸ் கொடுத்துருக்கோம், ஒரு செக்ஷனில் ஃபேன் சாரீஸ், ஒரு செக்ஷனில் பாவாடை நைட்டி ப்ளவுஸ், ஒரு செக்ஷனில் டாப் கலெக்ஷன், இந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த செக்ஷன் பொறுத்த மட்டும் உங்களுக்கு பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ காட்டன் சாரீஸ் என்ன பார்த்தீங்கன்னா Madurai sungudi cotton, Chettinad cotton, Aruppukottai cotton, Erode காட்டன்ங்கிற மாதிரி எல்லா வகையான காட்டன் சாரீஸும் இந்த ஒரு செக்ஷன்லையும் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி எந்த மாதிரியான கலெக்ஷன் நமக்கு வந்திருக்கு, அதே மாதிரி நம்மளோட சொந்த உற்பத்தி எந்த மாதிரி காட்டன் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம், அந்த மாதிரி எல்லா கலெக்ஷனுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம KM sarees எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரை villakuthoon அடையார் ஹோட்டலுக்கு ஆப்போசிட் சந்துக்குள்ள தான். ஸோ உள்ள வந்தாலே நம்ம KM sarees தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதுதான் பேசிக் மாடலே சொல்லலாம். மதுரை சுங்குடியில் வெறும் 290 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். இதுதான் கலர்ஸ் பாருங்கள் எல்லாமே. ஸோ எல்லாமே டிசைன்ஸ் பார்க்கும்போது நமக்கு 6லேருந்து 7 டிசைன்ஸ் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு dark green with maroon border இது. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ அடுத்து பார்க்குறது நல்ல பிங்க் கலர் ஒன்று. ஸோ இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடும். அதே பார்த்தீங்கன்னா முந்தி உங்களுக்கு சீர் முந்தி கான்ட்ராஸ்ட் பார்டரில் வந்துடும்.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம KM சாரீஸில் வெறும் 290 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி சுங்கடி காட்டன்ஸ் எல்லாமே
ஜஸ்ட் 290 தான்.
290 ரூபாய் தான். ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே கம்பல்சரி 4 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இது வந்து எத்தனை பீஸ் எடுக்கலாம்?
நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுனால 4 பீஸ் கம்பல்சரி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, 4 பீஸ்.
இந்த கலெக்ஷன் எல்லாமே 4 பீஸ்.
4 பீஸ் எடுத்தால் மட்டும் ஒன்லி 4
நம்ம காமிக்கக்கூடிய எல்லா கலெக்ஷனுமே மினிமம் 4 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிங்கிள் பீஸ் நம்ம கொடுக்குறது இல்லை, எல்லாமே 4 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் வாங்கி சேல் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்க்குறது இதே சுங்கடியில் உங்களுக்கு ஜரி பார்டர் இல்லாமல் பிளைன் டிசைன்ஸ் இது சொல்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா செல்ஃப்லேயும் கிடைக்கும், கான்ட்ராஸ்ட் பார்டராகவும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாமே செல்ஃப் டிசைன், செல்ஃப் பார்டர்லேயே வரக்கூடியது. இது எல்லாமே உங்களுக்கு சுங்கடி ஸ்பெஷல்னு சொல்கிறது தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டராகவும் கிடைக்கும். Dark and light and dark chart சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர்லையும் கிடைக்கும். ஸோ டிசைன்ஸ் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன். ஸோ காட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா சம்மருக்கு மட்டும் இல்லாமல் எல்லா டைமுமே ஆல் டைம் ஃபேவரட் ஆயிடுச்சு எல்லாருக்குமே. ஸோ எல்லாருமே வந்து வாங்கி இப்போ வியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, சிறு வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை வீட்டில் வச்சு பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வாங்கி சேல் பண்ணலாம்.
என்ன பார்க்கலாம்?
ஸோ நெக்ஸ்ட் சுங்கடியிலே வந்து ஒரு சாஃப்ட் ஃபினிஷிங் சாரீஸ் பார்ப்போம். இந்த சைடு வாங்க. ஒரு மல்மல் ஃபினிஷிங்கில் ரொம்பவே சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ இது பாருங்கள், ஸ்க்ரீன் பிரிண்ட்டில் ஒரு மல்மல் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்பவே சாஃப்டான ஒரு சாரீஸ் இது. 5.5 மீட்டர் சாரீஸ் வந்துடும். இதுவுமே லைட் அண்ட் டார்க்காக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ செல்ஃப் டிசைன்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயுமே கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. டிசைன்ஸ் பாருங்கள். ஸோ இது
இது வந்து வேக்ஸ் ஃபினிஷிங் சொல்லுங்க இல்லையா?
வந்து ஸ்க்ரீன் பிரிண்ட்லேயே ஒரு மல்மல் ஃபினிஷிங்.
Printed model.
ஆமாம், இது வந்து ஸ்டார்ச் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
மல்மல்னா இது எவ்வளோ?
390 நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
390 தானா?
ஜஸ்ட் 390 தான் இது எல்லாமே. 5.5 மீட்டர் சாரீஸ் வந்துடும் உங்களுக்கு.
மல்மல் 390 போடலாமா?
இது எல்லாமே மல்மல் ஃபினிஷிங்கில் வரக்கூடியது, சுங்கடி மல்மல்.
மல்மல் சுங்குடி மல்மல்.
அடுத்து பார்க்குறது அதே மல்மல் ஃபினிஷிங்கில் ஒரு பாந்தினி சாரீஸ் இது. ஸோ பாந்தினி காட்டன் கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ 390 தான் இதுவுமே. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குங்க உங்களுக்கு. நீங்கள் பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் எல்லாமே ரொம்ப வாண்டட் ஸ்டாக். இது எல்லாமே ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும் அது. ஸோ எப்போவுமே நல்லா சேல் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் வாங்கி சேல் பண்ணிங்கன்னா சூப்பராக போகும் உங்களுக்கு. ஸோ பாந்தினியில் ஒரு சாஃப்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ அப்படியே ஒரு சூப்பரான சாரீஸ் இது.
பிளைனு பார்டர் வந்து ஜரி சூப்பராக இருக்கு.
ஆமாம், ஜரி பார்டர்.
பட்டுப்புடவை மாதிரி
ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். எல்லாமே கான்ட்ராஸ்டாக வரும் உங்களுக்கு.
கலர் நிறைய இருக்கா?
கலர்ஸ் நிறைய இருக்குது, இதெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மயில் பார்டரு, அன்னம் பார்டரு இந்த மாதிரி வரும்.
சூப்பர்.
ஸோ இதில் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இதெல்லாம் என்ன காஸ்ட் வரும்? 400 தான்.
வெறும் 400 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிற ஒரு பீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கலர்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். ஸோ பட்டு சேலை தோற்றுரும் அந்த அளவுக்கு கலர் காம்பினேஷன் இருக்கும். இதை பாருங்கள், ஒரு சுங்குடி பிளைனில் ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ முந்தி பார்த்தீங்கன்னா சீர் முந்தி லைன் வந்துடும் உங்களுக்கு. சரி, இது எல்லாமே வெறும் 400 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. டேரெக்டாக வந்து பார்க்கும்போது நிறையா நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா லாங் பார்டர் இது பாருங்க, அதே சுங்கடியில்.
லாங் பார்டர் வந்து பெருசாக இருக்கும்.
ஆமாம், லாங் பார்டர். ஸோ மேலே சின்ன சைஸ் பார்டரும் கீழே லாங் பார்டராக கொடுத்துருவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா முந்தி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
முந்தி கான்ட்ராஸ்டாக இருக்கானா சீர் முந்தி தான்.
ஆமாம், இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதே சீர் முந்தி தான் பாருங்கள். ஸோ இது எல்லாமே சுங்குடி காட்டன்லாம் உங்களுக்கு வருது. ஸோ ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேயுமே மக்களே நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தாங்க. இதில் எந்த கலருமே நீங்கள் வந்து எதை விட்டுட்டு எதை எடுக்கணுங்கிற மாதிரி இருக்காது. எல்லாமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். இங்கே பாருங்கள், எல்லோவில் வேணால் எல்லோவில் இருக்குது. ஸோ இதில் லாவெண்டர். ஸோ அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் வேக்ஸு.
ஸோ இதான் வேக்சினேஷன்.
ஆமாம், இது வந்து 100 கவுண்டில் வேக்ஸ் ஃபினிஷிங்கோட வரக்கூடிய ஒரு சாரீஸ் இது. ஸோ ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஆமாம், இது all over design, floral design, நிறைய டிசைன்ஸ் வருது இதில்.
ப்ளவுஸ் வந்து இதில் மட்டும்தான்.
ஸோ இது வந்து வேக்ஸ் ஃபினிஷிங்கோட வரக்கூடிய சுங்கடி காட்டன் இது. ஸோ இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு சாரீஸ் இது. ஸோ இதில் ஒன்று மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், முந்தி பகுதி. ஸோ இந்த மாதிரி முந்தி வரும். இது வந்து உடல் பகுதி. ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் பாருங்கள். இது பாருங்கள், நல்லா பீகாக் ப்ளூ. இது பீகாக் ப்ளூ. அதே மாதிரி இது டார்க் நேவி ப்ளூ. இந்த வரப்பா நல்ல ஒரு பிங்க்கு. ஸோ இந்த மாதிரி இதில் நிறைய கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் பார்க்குறீங்க.
இவங்க 6600 தான் எடுத்திருக்காங்க. பண்டில் போடுங்கன்றாங்களா?
எந்த ஊருக்கு?
சரி.
நல்லா 1000 போட்டாலும் கலம்கரி டிசைன்ஸ் இது. கலம்கரி பார்டரோட வரக்கூடிய ஒரு சாரீஸ் இது.
வா, சூப்பராக இருக்கு பார்டர்.
ரொம்பவே மல்மல் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த பாருங்க, ஒரு நல்ல க்ரீன், பாசப்பச்சை. இது வந்து வித்து ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துடும். அந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸாக வந்துடும் உங்களுக்கு.
ஸோ இதெல்லாம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 510 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் வித் ப்ளவுஸில். இதுலையுமே கலர்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தாங்க. ஸோ இதில் வந்து ஒன்று மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், இதை பாருங்கள். ஸோ இதோட வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கோம் டீட்டெயிலாகவே. ஸோ இதுதான் வந்து முந்தி பகுதி. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 7-8 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. ஆஷ் கலர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்லாம் நம்ம KM சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு நெட் சாரீங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு நெட் காட்டன் சாரீஸ் இது. இது பாருங்கள், இதுலையுமே 8 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. டிசைன்ஸ் 6 டிசைன்ஸ் வரும். ஸோ இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எம்போசஸ் நெட் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பார்க்குறீங்க, சிங்கிள் லேயராக பார்ப்போம். இது பாருங்கள், ரொம்ப க்ளோஸாக பார்க்கும்போது உங்களுக்கு நெட்டாக டிசைன் இது. இதுவுமே வித்து ப்ளவுஸோட வரக்கூடிய சாரீஸ் இது.
மினிமம் 4. நீங்க எத்தனை
சரி, இதுலேயுமே
இது எவ்வளவு?
இதுவும் 510 தான் உங்களுக்கு வித்து ப்ளவுஸோட வந்துடும். ஆமாம், 510.
With blouse.
ஆமாம். ஸோ இதோட பல்லு
சூப்பராக இருக்கு.
இப்படி காமிச்சேன். இது உடல் பகுதி. இது ஓகேயா?
Super super.
Okay. So இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸோடய வந்துடும். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 510 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே கலர்ஸ் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர்ஸ், நல்ல ப்ளூவில். இந்த டிசைன்ஸ் எல்லாமே மாறும். ஃப்ளோரல் டிசைன் தான் மோஸ்ட்லி வரும் இதில். இதுலேருந்து க்ரீன் ஷர்ட் பாருங்கள், இந்த மாதிரி. அதே மாதிரி ஆஷ் கலரில் இந்த டிசைன்ஸ் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுங்குடி கலெக்ஷன். ஸோ இந்த சைடு பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு காட்டன், அதே மாதிரி கோயம்புத்தூர் காட்டன், கோவை காட்டன் சொல்கிறது அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ இது பாருங்கள், எம்போஸ் காட்டன். இது நெகமம் காட்டன் சொல்லுவாங்க, கோவை காட்டன் சொல்லுவாங்க, எம்போஸ் சொல்லுவாங்க, எல்லாமே ஒன்று தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 690 ரூபாய்க்கு நம்ம ப்ளவுஸோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸாக உங்களுக்கு வந்துடும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இதில் டார்க் கலர், லைட் கலர் இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் இருக்குது.
இது என்ன ரேட் வரும்?
இது பார்த்தீங்கன்னா வெறும் 690 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
4 பீஸ் கம்பல்சரி.
ஆமாம், இது எல்லாமே நீங்கள் எந்த பீஸ் எந்த டிசைன்ஸ் எடுத்தாலுமே 4 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது பாருங்க.
ஸோ ரொம்ப லைட் வெயிட் சாரீஸ் இது. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ எந்த கலர்ஸ் காமிக்கிறது எனக்கே தெரியல, அந்தளவுக்கு கலர்ஸ் நிறையா வச்சுருக்கோம். பாருங்க, இது வந்து முந்தி பகுதி, இது உடல் பகுதி. ஸோ இதில் ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாகவும் கிடைக்கும், ரன்னிங் ப்ளவுஸாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, இதுதான் இந்த சாரீஸோட ஃபுல் வியூ. ஸோ இது எல்லாமே சூப்பரான கலெக்ஷன், நல்லா போயிடக்கூடிய கலெக்ஷன்ஸ். அடுத்து நம்ம பார்க்குறது செட்டிநாடு காட்டன் தாங்க. ஸோ செட்டிநாடு காட்டனில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நிறையா வந்து செட்டிநாடு காட்டன் நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் நிறையாவே இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பாபி காட்டன் சொல்கிறது ஒரு மினி செக்கில் நூல் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ், த்ரெட் ஒர்க் கூட வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ இதில் கலர்ஸ் பாருங்கள். ஸோ இது எல்லாமே கேட்சான கலர்ஸ் தாங்க. எல்லாமே டபுள் கலர் காம்பினேஷனோட வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் வாங்கி சேல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சரஸ்வதி கட்டன் சொல்கிறது, ஒரு காப்பர் ஜரி பார்டரில் ஒரு செக்குடு சாரீஸ் இது. பாருங்கள், இதுலமே இந்த ரேக் முழுவதும் இருக்குது. எல்லாமே கலர்ஸ் கிட்டத்தட்ட 10லேருந்து 15 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. எல்லாமே சூப்பரான கேட்சியான கலர்ஸ் தான் பாருங்கள். ஸோ இதில் சின்ன காப்பர் பார்டர், அதில் வந்து வேரியேஷன் கொடுத்துருப்பாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் பார்டர் பார்த்தீங்கன்னா, ஃப்ளோரல் டிசைன், மாங்காய் டிசைன், டான்சிங் கேர்ள், இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கும். இது வந்து சரஸ்வதி கட்டன் சொல்கிறது. இதுவுமே ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பிளைனில் ஒரு கோபுர பார்டர். ஸோ சாரீ பிளைனாக தான் இருக்கும். பார்டர் டபுள் சைடு ரெண்டு சைடுமே உங்களுக்கு கோபுர பார்டர் வந்துடும். அதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. டார்க் கலர், லைட் கலர், இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. எல்லோ, மெரூன்,
என்ன கோபுரம்
ப்ளூ, எல்லாமே கோபுர பார்டர். இந்த கலர்ஸ் எல்லாமே சூப்பராக சேல்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ இந்த டிசைன் இதுக்குன்னே வந்து ஒரு கஸ்டமரே இருக்காங்க. இந்த மாதிரி கோபுரம் பார்டர் கேட்டு வந்து ஸோ இந்த மாதிரி கலெக்ஷனாக நீங்கள் வாங்கி செல் பண்ணால் சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு கூடிய கலெக்ஷன் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா கபாலி கட்டம்.
கபாலி கட்டம்.
ஆமாம். ஸோ இது வந்து பாலுமலம் கட்டம் சொல்லுவாங்க, கபாலி கட்டம். அதில் வந்து உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே வந்துடும். உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பார்டர் வந்துடும். ஸோ அதில் கலர்ஸ் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே dark and light double colour combination தான் வரும் உங்களுக்கு.
கபாலி கட்டம் சூப்பராக இருக்குது. என்ன ரேட் இது?
ஸோ இது எல்லாமே 550 ரேஞ்சு தான் உங்களுக்கு.
550.
ஆனால் உங்களுக்கு செட்டிநாட்டில் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா கவுண்ட் பேஸில் தான் உங்களுக்கு ரேட் வரும். 40 கவுண்ட் நீங்கள் எடுக்கும்போது ஸ்டார்டிங் ரேட் 330லேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும் உங்களுக்கு செட்டிநாடு காட்டனில். 60 கவுண்ட் எடுத்தீங்கன்னா 440. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே 60 80ங்கிறனால உங்களுக்கு வந்து ரேஞ்ச் வேரியேஷன் ஆகும். ஸோ 550லேருந்து உங்களுக்கு கிடைக்கும்.
4 sarees compulsory எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த கலர்ஸில் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. ஸோ டேரெக்டாக வரவங்க டேரெக்டாக பார்த்து எடுத்துக்கலாம். டேரெக்டாக வர முடியலன்னு நினச்சா கூட ஆன்லைனில் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஆன்லைனில் கால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரிப்பன் கோபுரம். இது பாருங்கள் மக்களே, செக்குடில் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரோட வரக்கூடிய ஒரு கோபுரம் இது. டவர் பேட் சொல்கிறது, டவர் பார்டர். ஸோ இந்த கலெக்ஷன்லாம் சூப்பராகவும் இதுவுமே நல்லா சேல்ஸ் ஆகக்கூடிய கலெக்ஷன் இது. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும்.
ரிப்பன் ஓகே, இது இது 550 தான்.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் எங்கள் கடையில் சூப்பராக போயிட்டுருக்கோம். 550 தான் உங்களுக்கு. தாராளமாக நீங்கள் ப்ராஃபிட் நல்லா பார்க்கலாங்க இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் வாங்கி சேல் பண்ணீங்கன்னா
வாங்கி சேல் பண்ணலாம்.
கண்டிப்பாக. ஸோ அதில் வந்து கலர்ஸ் பாருங்கள், நான் காட்டாத கலர்ஸ் இன்னும் நிறையா இருக்குது இதில். இந்த பிங்க்லாம் பாருங்கள் மக்கள், சூப்பராக இருக்கும். Baby pink with green combination. So இந்த மாதிரி கலெக்ஷன் சூப்பரான. அடுத்து நம்ம பார்க்குறது ஆல் டைம் ஃபேவரட்னே சொல்லலாம். எல்லா மக்களுடைய எப்போவுமே வாங்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் இது, காப்பர் ஜரி கட்டம். ஸோ இதில் நம்ம இப்போ வந்து செக்குடு டைப்பில் மினி செக்லையுமே கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது பாருங்கள், மல்டி கலரில் ஒரு செக்கில் இந்த மாதிரி காப்பர் பார்டரோட கொண்டு வந்துருக்கோம். ஸோ சூப்பராக போயிட்டுருக்கு. இதுலேயுமே கலர்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. பாருங்கள், எல்லாமே மினி செக்கில். ஸோ இதே பெரிய செக்கடாக வேணாலும் அதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் செக்கில் உங்களுக்கு கிடைக்கும். இது பாருங்கள். ஸோ இது ஒரு டைப்பு. இந்த பிங்க் பாருங்கள், இது ஒரு செக்குடு. ஸோ இந்த மாதிரி இதில் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் மாடல்ஸ் எல்லாமே. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 550 தான். எல்லாமே செட்டிநாடு காட்டன் தான், பியூர் நூல் சேலை, செட்டிநாடு காட்டன், எந்த வந்து பாலிஷுமே கலக்காத ஒரு பியூர் காட்டன் சாரீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இது வந்து ரெட்டக்கரைன்னு சொல்கிறது, டபுள் கரையில் கட்டம் புட்டா சாரீஸ். இது எல்லாமே நூல் புட்டா. ஸோ இது எல்லாமே பியூர் காட்டனில் கொடுத்துட்ருக்கோம். அதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. பாருங்கள், க்ரீன் கலர்ஸ். ஸோ இது எல்லாமே த்ரெட் ஒர்க் பார்டர் தான் உங்களுக்கு, நூல் பார்டர் தான், ஜரியே கிடையாது. ஸோ நூல் புட்டா இது டபுள் பார்டர் கட்டத்தில் வரக்கூடிய சாரீஸ். இது சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது கபாலி கட்டம், நியூ கபாலி. ஸோ இது பார்த்தீங்கன்னா செக்குடு டைப்பில் ஒரு த்ரெட் ஒர்க் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது.
இது நியூ கபாலியா?
ஆமாம். ஸோ அந்த டைப் செக்குடு சின்ன கபாலி பார்த்தா இது நியூ கபாலி. ஸோ இதுலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர்ஸு. ஸோ இது எல்லாமே கலரில் கேட்சியான கலர்ஸ்.
சூப்பர்,
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ரேஞ்சில் கிடைக்கும். கலர்ஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே கலர்ஸ் தான் உங்களுக்கு. ஜி நியூ விஸ்வாசம் சாரீஸ் இது. ஸோ நம்ம செக்குடு பார்த்தோம், இது ஸ்ட்ரைப்ஸ் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒன்று கொடுத்துட்டு இந்த மாதிரி கிராஸ் லைன் ஒன்று கொடுத்துருப்பாங்க.
சூப்பராக இருக்குது.
ஸோ த்ரெட் ஒர்க் பார்டர் தான் அது. சூப்பராக இருக்கும். இதில் நான் கலர்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்க மக்களே. ஸோ எல்லோ பாருங்க, அருமையான கலர்ஸ் இதில் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான். ஸோ செட்டிநாடு பொறுத்தவரை வந்து கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் எல்லாமே டார்க் கேட்சியான கலர்ஸ் தான் இருக்கும். ஸோ அடுத்து நீங்கள் பார்க்குறது குண்டுமணி கலெக்ஷன் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜரி பார்டரும் வரும், நூல் பார்டரும் வரும் உங்களுக்கு. டைமண்ட் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. மினி செக்குங்க, அதான் குண்டுமணின்னு சொல்கிறது.
மினி செக்
ஆமாம், இதில் வந்து பார்டர்லெஸ் வரும்.
கொடி கொடி கட்டம்
ஆமாம், உங்களுக்கு இதில் பார்டர்லெஸ் சாரீஸாக வேணுன்னா கூட வாங்கிக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இதில் பாருங்கள்.
பார்டரோடய இருக்கு, பார்டர் இல்லாத.
ஆமாம், சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது எல்லாமே. இதில் பாருங்கள், கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ இதுவுமே 550 தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே புது கலெக்ஷன் இப்போ வந்திருக்குது இது எல்லாமே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பொம்மி கட்டம். ஸோ இந்த சாரீஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செக்குடில் உள்ள மினி செக் வரும். ஸோ இந்த சாரீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாம் செக்குடு, பெரிய செக்குடில் இன்சைடில் மினி செக் வரும் உங்களுக்கு. So border copper border. So நல்ல ஃப்ளோரல் டிசைன் வரக்கூடியது. ஸோ எல்லா மக்களுமே இதை வாங்கி வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சாரீஸ் இது. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் பியூர் செட்டிநாடு காட்டன். இதில் கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே ஃப்ளோரல் பார்டர் தான் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு செட்டிநாடு காட்டனில் பொம்மி காட்டன் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து லுங்கி டைப் செக்குடு, அறிவாளி கட்டன் சொல்கிறது. இந்த செக்குடு பார்த்தீங்கன்னா லுங்கி டைப் செக்குடாகவே இருக்கும். அதில் உங்களுக்கு பார்டர் உங்களுக்கு வரும், த்ரெட் பார்டர். ஸோ இதில் என்ன கலர் வந்து உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் இன்சைடில் என்ன கலர் வருதோ அதே கலர் தான் பார்டர் வரும். ஸோ இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. பார்க்குறீங்க, mustard, sandal, black with white combination, அதே மாதிரி black with green combination, maroon, இந்த மாதிரி எக்கச்சக்கமான சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம், டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட்லி இந்த செட்டிநாடு காட்டன்ஸ் எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் தாங்க. ஸோ அதனால் ரேட்டு ரொம்பவே கம்மி பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் 550 ரேஞ்சு தான் உங்களுக்கு எல்லாமே. லாவண்யா சொல்கிறது கட்டத்தில் உங்களுக்கு ஜரி பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கெட்டி பார்டராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ பட்டு சேலைக்கு வர மாதிரி ஈக்குவலான பார்டர் இது. கலர்ஸ் பாருங்கள். இதில் உங்களுக்கு நூல் பார்டர்னும் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ரெட் பார்டர்லையும் கிடைக்கும் இந்த மாதிரி. ஸோ எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர் தான் உங்களுக்கு. சாரீ ஒரு கலரும் பார்டர் ஒரு கலராக வரும், கான்ட்ராஸ்டாக தான் வரும் உங்களுக்கு. ஸோ இதோட ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா 550 தான் இது. இதில் லைட் சார்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ லைட்டு ஒயலட்டில் டார்க் லாவெண்டர் கொடுத்துருக்காங்க. டார்க் வயலட் பார்டர் இது. இது வந்து செல்ஃப் டிசைன்லேயே வரக்கூடியது உங்களுக்கு. செல்ஃப் கலர்லேயே உங்களுக்கு வந்து பார்டர் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒரு மினி செக்கில் இந்த மாதிரி வந்துடும் சிங்கிள் லைனில். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா உங்களுக்கு அந்த செல்ஃப் பார்டரில் உள்ளே வந்து கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருவாங்க. ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம நியூ அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 550 ரேஞ்சு தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து த்ரெட் ஒர்க்கு தாங்க சாரீஸே. ஸோ ஃபுல் லேயர் லேயராக கொடுத்துருவாங்க ஃபுல்லாக. ஸோ கிட்டத்தட்ட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 20-25 லைன்ஸ் வந்துங்க. மிடில் மட்டுமே உங்களுக்கு 20 லைன் வந்துடும். மேலே 5 லைன் கொடுத்துருவாங்க. இது எல்லாமே த்ரெட் ஒர்க்கு தான். ஸோ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் ரேஞ்சுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. Plain sarees, plain with border. So plain சாரீஸில் உங்களுக்கு ஜரி பார்டரோட வரும், காப்பர் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. இது சிங்கிள் கலராக கிடைக்கும், டபுள் சைட் காம்பினேஷன்லேயும் கிடைக்கும், சைனிங்காகவும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் கலர்ஸ் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ எந்த கலர் எடுத்து காமிக்கிறது எனக்கே கன்ஃபியூஸாக இருக்குது, அந்த அளவுக்கு கலர்ஸ் இதில் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே 5.5 மீட்டரில் வரக்கூடிய சாரீஸ் இது. எல்லாமே பியூர் காட்டன்ஸ் இது. இது வந்து ஜரி பார்டர் வரும். ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் இது. இது நூல் பார்டர் உங்களுக்கு, கோல்டன் சில்வர் பார்டரோட வரக்கூடிய த்ரெட் ஒர்க் பார்டர் இது. ஸோ இதுலையுமே உங்களுக்கு டபுள் சைட் கலரோட வரும். இதுலேயுமே டார்க் அண்ட் லைட்டு நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது உங்களுக்கு. ப்ரௌன் எல்லாமே சிங்கிள் ஷேடு டபுள் ஷேடு அந்த மாதிரி எல்லா ஷேட்லேயுமே உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க. ஸோ இந்த மாதிரி பிளைன் சாரீஸில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா 550 தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. நிறைய கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குங்க, நிறைய அப்டேட் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அது மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நிறைய பேல்ஸ் நம்ம உடச்சிருக்கோம், அந்த கலெக்ஷன் எல்லாம் அங்கே வச்சுருக்கோம், அதையும் பார்த்துருவாங்க. ஸோ இது ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் புட்டான்னு சொல்கிறது உங்களுக்கு. இதுவுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக புட்டாஸ் வந்துடும். உடல் முழுவதும் புட்டாஸு, மேலே வந்து காப்பர் ஒரு லைன் வந்து டிஷ்யூ லைன் வந்துடும் உங்களுக்கு. பார்டரு கோல்டன் டிஷ்யூ லைன் கொடுத்து கீழே ப்ளைனாக கொடுத்துருவாங்க. இதுக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இருக்குது சாரீஸ். ஸோ இது எல்லாமே பியூர் செட்டிநாடு காட்டன் தான் உங்களுக்கு. ஸோ டபுள் பார்டருங்கிற மாதிரி இந்த மாதிரி டைப்பில் செக்கில் கொடுத்துட்ருக்கோம். இதில் பாருங்கள், டார்க் சார்ட் லைட் சார்ட் எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது வந்து உடல் ஒரு இது ஒரு பேட்டர்ன் இது. இதில் வரக்கூடிய கலர்ஸ் நான் காமிக்கிறேன்.
ஸோ மக்களே, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் மட்டும் இல்லாமல் வாயில் சாரீஸும் உங்களுக்கு கிடைக்கிது. சரி, இந்த மாதிரி வாயில் சாரீஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 320 ரூபா ரேஞ்சு தான் கிடைக்கும். பியூர் வாயில் காட்டன் சாரீஸ் இது. ஈரோடு வாயில் காட்டன் இது. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே சூப்பரான டிசைன்ஸ் தான். செக்குடு பார்த்தீங்களா, super type checked, floral designs. இது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா கலெக்ஷனுமே 4 பீஸ் மினிமம் எடுக்கிற மாதிரி இருக்கும். பாந்தினி சாரீஸ் இது. ஸோ இது எல்லாமே பியூர் வாயில் காட்டன் சாரீஸ். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா கொடுத்துட்ருக்கோம். ஸோ மக்களை, நம்மகிட்ட சேலை மட்டும் இல்லைங்க, சாமி கலெக்ஷன் நம்ம நிறையா கொண்டு வந்துட்டுருக்கோம். சாமி கலெக்ஷன் உங்களுக்கு அம்மன் சேலை, அம்மன் பாவாடை, விநாயகர் டவல், அதே மாதிரி தளபதி டவல். உங்களுக்கு அந்த சாமிக்கு தேவையான இந்த மாதிரி தளபதி டவல், கலர் வேஷ்டிகள், பென்டெக்ஸ் வேஷ்டி கலரு, காவி வேஷ்டி, மஞ்சள், பச்சை, அந்த மாதிரி எல்லா வகையான சாமி கலெக்ஷனுமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு வேணால் டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களால் டேரெக்டாக வர முடியலனா ஸ்க்ரீன் தெரிய ஆன்லைன் நம்பர் கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.